சார், இப்போ நீங்க அக்குபஞ்சர் பதினஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. அக்குப்ரெஷர்னா என்ன?
சைனீஸ் தான் இதோட ஆரிஜின் வந்து சைனீஸ் தான்.
ஓகே.
அங்கே வந்து ஏறக்குறைய இது இது ட்ரீட்மெண்ட் எப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு ஆர்கனுக்கும் ஒரு.
இந்த ட்ரீட்மெண்ட் வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம் சார்? எந்த வயதினர்ல இருந்து இது எடுத்துக்கலாம்? இந்த நோயால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? Aathma Jyothi யூடியூப் சேனல் நேயர்களுக்கு எங்களுடைய ஆத்மார்த்தமான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸ்பெஷலான எபிசோடுன்னு கூட சொல்லலாங்க. இன்னைக்கு இந்த பதிவு மூலியமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அப்படி என்ன ஸ்பெஷல் எபிசோடு அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த பதிவை பாக்குற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைவான ஒரு பதிவா இருக்கும். இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Accupressure. நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வகையான நோய்களுமே வந்து நம்ம நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிடுறோம். இதனால நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. இந்த மருந்து மாத்திரை இல்லாம எப்படி நமக்குள்ள இருக்கின்ற அந்த நோயை வந்து குணப்படுத்த முடியும், குணப்படுத்துறது அப்படின்னு சொல்றதுக்காக Healer Mr வெங்கடேசன் அவர்கள் நம்ம ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. இப்ப நம்ம அவரை தான் நம்ம இன்டர்வியூ காண போறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம். Aathma Jyothi YouTube channel viewers அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த பதினைந்து வருடங்களாக புதுச்சேரியில் அக்குபஞ்சர் ஹீலராக ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கிள்ஸ் ஆஃப் அக்குபஞ்சர், அக்குபஞ்சரால் எந்த அளவுக்கு நம்ம நோய்களை வந்து மருத்துவ மருந்தே இல்லாமல் சரி பண்ண முடியும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம அது விஷயமா நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரக்கணக்கான பேஷண்ட் வந்து இதில் வந்து நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சிருக்காங்க.
ஓகே
அது சம்மந்தமாக இன்றைக்கி நம்ம பேசலாம்.
சார், இப்போ நீங்க அக்குபஞ்சர் பதினஞ்சு வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. அக்குப்ரெஷர்னா என்ன? இது எப்படி வந்து உருவாச்சு? எத்தனை வருஷங்களாக, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
இதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
ஓகே. சைனீஸ் தான் இதோட ஆரிஜின் வந்து சைனீஸ் தான்.
ஓகே.
அங்கே வந்து ஏறக்குறைய ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷம் முன்னாடியிலேருந்து இந்த அக்குபஞ்சர் இது ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இப்போ வந்து இந்தியாவில் இப்போ கடந்த வந்து ஒரு முப்பது வருஷம் முப்பது நாற்பது வருஷமாக தான் நம்ம வந்து இது விஷயமா அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அக்கு ப்ரெஷர் என்பதும் அக்கு பஞ்சர் என்பதும் பாயிண்ட்ஸ் வந்து உடம்பில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே அதே பாயிண்ட்ஸ் தான். அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோன்றது ஒண்டி தான் அதில் வித்தியாசப்படுது. மற்றபடி அக்கு ப்ரெஷர் அக்கு பஞ்சர் ரெண்டுமே ஒரே பாயிண்ட்ஸ் தான்.
இப்போ அக்குப்ரெஷர்னா வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து நீடில் வச்சுட்டு பண்றாங்க, சில பேர் வந்து ஊசி குத்துறாங்க சார், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது எப்படி சார் கரெக்டா இதனோட ட்ரீட்மெண்ட் என்ன, எப்படி கொடுப்பீங்க?
இது இது ட்ரீட்மெண்ட் எப்படின்னா, நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு ஆர்கனுக்கும் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸ் வந்து நம்ம அவங்க பல்ஸ் பார்க்குறோம், அவங்களுக்கு என்ன அவங்களுடைய சிம்டம்ஸ் சொல்கிறாங்க, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்த்து அது எந்த பாயிண்ட்ஸில் அவங்களுக்கு வந்து எனர்ஜி ஸ்டாக்னேஷன் இருக்குது, இல்லை எனர்ஜி ஃப்ளோ அஃபெக்ட் ஆகுது, அதை கண்டுபிடிச்சி அந்த பர்டிகுலர் பாயிண்ட்ஸை வந்து நம்ம வந்து ப்ரெஷர் மூலியமோ இல்லைன்னா வந்து நீடில் மூலியமாகவோ அந்த பாயிண்ட் நம்ம நீடில் மூலியமாக பஞ்சர் பண்ணுறதோ அதர்வைஸ் வந்து ப்ரெஷர் கொடுக்குறதோ கொடுத்தாலும் அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகுது. அது மூலிமா நம்ம வந்து நம்ம உடம்புல இருக்க நோய்கள் வந்து சரியாகுது.
இந்த ட்ரீட்மெண்ட் வந்து யாரெல்லாம் எடுத்துக்கலாம் சார்? எந்த வயதினர்ல இருந்து இது எடுத்துக்கலாம்
இது வந்து குழந்தையிலேருந்து, ஒரு சின்ன குழந்தையிலேருந்து இப்போ ஒரு வயசு குழந்தையிலேருந்து கூட நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து டச் மூலயமா இல்லை அக்கு ப்ரெஷர் மூலயமா ட்ரீட்மெண்ட்டு ஒரு சின்ன குழந்தையிலேருந்தே கொடுக்கலாம். வயசானவங்க மட்டும், அதுக்கு வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது. எந்த ஏஜாக இருந்தாலுமே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
சார்? இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு நோயால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ அலோபதி போனீங்கன்னா ஸ்கேன் எழுதி தருவாங்க, பிளட் டெஸ்ட் எழுதி கொடுப்பாங்க. ஸோ அது மூலியமா அது ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்து நமக்கு மெடிசன் மாத்திரை எல்லாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
இப்போ அக்குப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நோயால அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதான் நம்ம வந்து அவங்களுக்கு பல்ஸ் பார்ப்போம் பார்ப்பதன் மூலயமா எந்த ஆர்கனில் எனர்ஜி வந்து கம்மியாக இருக்குது. இது ஒரு எனர்ஜி ட்ரீட்மெண்ட். அக்குபஞ்சர்ன்ற பொறுத்தவரை ஒரு எனர்ஜி ட்ரீட்மெண்ட்டு. இதுக்கு வந்து மருந்துன்றது தேவையே இல்லை. எந்த வித மருந்து இல்லாமல் அவங்களோட எனர்ஜி வந்து டிஃபிஷியண்ட்டாக இருக்கா இல்லை எக்ஸசிவாக இருக்கா, அதை பேலன்ஸ் பண்ணுறது தான் இந்த அக்குபஞ்சரோடைய வேலை. அது மூலயமா நமக்கு நோய்க்கு வந்து என்ன பேர் அப்படின்றது தேவையே இல்லை. அந்த பேர் தெரியாமையே அவங்க உடம்புல இருக்க வந்து டிஃபிஷியண்ட்டாக எக்ஸஸான்னு பார்த்து அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப அவங்க நோயின்றது சரியாயிடும்.
இப்போ இந்த ட்ரீட்மெண்ட் அக்குப்ரெஷர் ட்ரீட்மெண்ட் வந்து எவ்வளோ நாள் இப்போ ஒரு ஒரு மனிதர் வந்து ஒருத்தவங்க பர்சன் எடுத்துக்கணும், எவ்வளோ நாள்ல எடுத்துக்கிட்டா இந்த அவங்க அவங்களுக்கு உண்டான அந்த பாதிப்பு உள்ள நோய் வந்து சரியாகும்?
அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு சிட்டிங்னு சொல்லுவோம். அது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் the individual. அவங்களுக்கு அந்த நோயோட தன்மை, அவங்களுக்கு எவ்வளோ வருஷமாக இருந்திருக்கு, அது அக்யூட் டிசீஸாக கிரானிக் டிசீஸாக, அதை பொறுத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற நாள் டைம்ன்றது மாற மாறக்கூடியது. அது வந்து அவங்களோட in it depends on the individual. ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட அந்த நோய் சம்மந்தப்பட்டது. அது அவங்கள பார்க்கும்போது தான் நம்ம டிசைட் பண்ண முடியும் அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சிட்டிங் கொடுக்க வேண்டியதாக இருக்குன்றது.
ம்
அவங்க அந்த இண்டிவிஜுவல் பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
எல்லாருக்கும் ஒரே காமனாக ஒரே இதுன்னு கிடையாது.
ஓகே, அவங்க என்ன என்ன வித விதமான எனர்ஜி கம்மியா இருக்கோ அதை பொறுத்து தான் இத்தனை சிட்டிங் அப்படின்றது கொடுப்பீங்க.
ஆ எஸ்.
சரி, இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேஜரா எல்லா மக்களுமே வந்து பாதிக்கக்கூடுறது டக்குன்னு சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பிபி, சுகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் டெஃபிஷியன்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அலோபதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் வந்து ஒரு சர்டன் பீரியட் வரைக்கும் எடுக்கிறாங்க. சில பேருக்கு அந்த இன்சுலினே வந்து போட்டாலுமே ஐ மீன் அதுக்கப்புறம் அது வேலை செய்யாமல் போயிடுது இல்லைங்களா? ஸோ அக்குபஞ்சர் மூலிமா இந்த பிபியா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், நீங்க அதை எப்படி குணப்படுத்துறீங்க, அது எப்படி சரி செய்யப்படுது?
அது வந்து இப்போ அவங்களுக்கு வந்து மெடிசன் மூலிமா அவங்க வந்து சரி பண்ணுறது பார்க்குறாங்க. ஆனால் அதையும் மீறி அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருக்குது இல்லைங்களா? இப்போ கண் சம்மந்தமான பிளட் விஷன், கால் வந்து பாதம் எரிச்சலாகிறது, இல்லை சில பேர் நம்னஸ் இருக்கிறது, இது எல்லா எல்லாத்தையுமே வந்து நம்ம அக்குபஞ்சர் மூலயமா டெஃபினட்டாக சரி பண்ணிட முடியும். அவங்களுக்கு இருக்கிற வந்து வந்து பிரச்சனையை சரி பண்ணலாம். ஈவன் இவ்வளோ மெடிசன் சாப்பிட்டு கூட அவங்களுக்கு வந்து கால் பாத எரிச்சல், கால் பாதம் வந்து நம்னஸ்ஸு, சிவியர் நியூரோபதின்னு சொல்கிறாங்க அலோபதியில், அதெல்லாம் வந்து நம்ம இந்த அக்குபஞ்சர் மூலயமா சரி பண்ண முடியும். அக்குபஞ்சர் இந்த இது வந்து டயபெட்டிஸ்ன்றது பர்டிகுலர் என்னன்னு சொல்லுவோம்னா, அவங்க உழைப்புக்கு மீ மீறி அதிகமான ஃபுட்டு இன்டேக் தான் வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி டயபெட்டிஸாக வந்து மாறுது. அதான் உண்மையான விஷயம். இன்றைக்கி ஏன் லேட்டஸ்ட்டாக இவ்வளோ பேருக்கு டயபெட்டிஸால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து உழைப்புக்கு மீறிய ஃபுட்டு, சாப்பாடு வந்து இன்டேக் வந்து அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால் என்ன தான் மெடிசன் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஃபுட்டோட குவான்டிட்டி எவ்வளோ எடுக்கணும், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அவங்க உடம்புக்கு பசி இருக்கிற அளவு சாப்பிட்டாங்கன்னா டயபெட்டிஸ்லேருந்து அவங்க வந்து வெளியே வர முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் அக்குபிரஷர் மூலிமா இந்த பிபியா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், அது சரி செய்யப்படும். அதுக்கப்புறம் அவங்க எந்த விதமான மாத்திரையும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அப்போ அதாவது மாத்திரைன்றது சடனாக நிறுத்திடக்கூடாது.
ம்
நம்ம மாத்திரைன்றது அவங்க இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் எடுத்திருக்காங்க அந்த மெடிசன், அதுலேருந்து வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்களால வெளியே வர முடியும்.
ம் ம்
சடனாக எந்த காரணம் கொண்டும் எந்த மெடிக்கேஷன்லேருந்து உடனே அப்படியே வெளியே அப்ரப்டாக வெளியே வந்துடக்கூடாது. ஸ்லோவாக தான் வர முடியும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வர முடியும். அது மெடிசன்றது நமக்கு அது ஒரு அடிக்ட் ஆன மாதிரி ஆகிடு ஆகிடுவோம்.
ம்
அப்போ மெடிசனை நிறுத்தின உடனே அவங்களுக்கு மறுபடியும் சூட்டப் ஆகும்.
ம் ம்
அதே நேரத்தில் இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட், இப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அதை பேஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மெடிசனை குறைக்கலாம் ஃபஸ்ட் லெவலில்.
ம் ம் ம்
அது மூலயமா அவங்க நோயை சரி பண்ண முடியும் நம்மளால்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த பிபி, சுகர் இதெல்லாம் இல்லாம இப்போ பெரிய பெரிய நோயின்னு சொல்லக்கூடிய கேன்சர், இல்லை மற்ற இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம உடம்புல நிறைய பெரிய பெரிய நோய்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி நோய்க்குமே வந்து இந்த அக்குப்ரெஷரால சரி செய்ய முடியுமா?
அதாவது ஒரு எமர்ஜென்சி ஒரு எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட்னா நம்ம வந்து அலோபதி சிஸ்டம் தான் சரியானது. ஏன்னா அது அவங்க வந்து வெல் எக்யூப்டாக இருக்காங்க. அந்த எமர்ஜென்சி ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட்னு வச்சுங்க, அதை போய் நம்ம வந்து வேறு விதமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து இதில் நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு சரியான இதை இதாக தீர்வாக இருக்காது.
ஓகே
அதனால் எமர்ஜென்சிக்கு வந்து அலோபதி நம்ம போய் தான் ஆகணும், யாராக இருந்தாலுமே.
ஓகே.
எந்த சிஸ்டம் நமக்கு இம்மீடியட்டான ஒரு க்யூர் கிடைக்குதோ அது போய் தான் ஆகணும்.
ம்.
அதர்வைஸ் மெடிசன் தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த மாதிரி பேஷண்ட் எல்லாமே வந்து நம்ம அக்குபஞ்சரில் சரி பண்ண முடியும்.
ஆனா இப்போ நீங்க ஒரு எமர்ஜென்சி கேஸ்ல நம்ம அலோபதி யூஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நிறைய மக்களுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், இந்த அக்குப்ரெஷரா இருக்கட்டும், சித்தா, ஹோமியோபதி இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த ப்ராசஸ், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள போனாக்கா எல் எந்த எல்லா விதமான நோயுமே வந்து பாத்தீங்கன்னா சரி செய்யறதுக்கு வந்து ரொம்ப நாள் எடுக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம், மூணு மாசம், இல்ல ஒரு வருஷம் கூட சில இதுக்கெல்லாம் வந்து டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. டிலே ப்ராசஸ் இந்த மெத்தடெல்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
டிலே ப்ரா டிலே ப்ராசஸ்ன்றது எல்லாருக்குமே அப்படி ஆகாது. அவங்களோட நோயின் தன்மையை பொறுத்து. சில பேருக்கு வந்து இப்போ தான் ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது, ஒரு மாதம் தான் ஆகுது, அவங்கெல்லாம் நம்ம வந்து ஒரு இம்மீடியட்டான க்யூர் கிடைக்கும். ரொம்ப நாள் கிரானிக்காக இருக்கிற ஒரு பேஷண்ட் வந்து நம்ம கொஞ்ச நாள் தேவைப்படும். அது வந்து இப்போ நம்ம ஒரு ஸ்டிமுலேட் பண்ணுறோம், ஒரு ஒரு பாயிண்ட் பர்டிகுலர் பாயிண்ட் அவங்களுக்கு வந்து வீக்காக இருக்குது, நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம். ஸ்டிமுலேட் பண்ணுறது மூலிமா அவங்க உடம்பு எந்த அளவுக்கு அது ரெஸ்பாண்ட் ஆகுது அதை பொறுத்து வந்து அந்த நம்பர் ஆஃப் சிட்டிங்கிறது வேரி ஆகும்.
ம்.
சில பேருக்கு சீக்கிரம் ஆகும். நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு இண்டிவிஜுவலும் வேறு வேறு, நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறதால நம்ம வந்து ஒரே மாதிரி நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அவங்கவுங்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க, அவங்களோட இது எப்படி இருக்குது, உடம்போட தன்மை எப்படி இருக்குது, அதை பொறுத்து வந்து அந்த நம்பர் ஆஃப் சிட்டிங்ஸ் வந்து மாறக்கூடியதாக இருக்கும். எல்லாருக்குமே அதிக நாள் ஆகும்னு சொல்ல முடியாது.
ஸோ குறைந்த நாட்கள்ல கூட சில விஷயங்கள், சில நோய்களை நம்ம சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றேன்.
சரியா ஆ சரியாகுது. அது வந்து அவங்களுடைய நோயின் தன்மையை பொறுத்து மாறும்.
ம் ம் சார், இப்போ இருக்கிற இந்த நவீன காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐடி ஃபீல்டுல வேலை செய்யறவங்க, சினிமா இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், ஐடி துறையா இருக்கட்டும், ஈவன் டாக்டர்ஸா கூட இருக்கட்டுமே, அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இயல்பான வாழ்க்கையை மீறி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அதான்
ஐடிலாம் பாத்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட், நம்ம ஏன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா நைட்ல தான் நம்ம தூங்கணும். ஆனா நைட்ல முழிச்சிட்டு நம்ம கண் முழிச்சு வேலை பாக்குறோம். இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சாச்சு. எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனநோயா கூட மாறிடுச்சுன்னு கூட சொல்லலாம். நம்ம யாரையாவது ஏதாவது கேட்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியா உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம். இப்ப எதுக்கு எடுத்தாலுமே நம்ம எந்த ட்ரீட்மெண்ட், எந்த உடம்புக்கு ஏதாவது போடலனாலுமே வந்து பாத்தீங்கன்னா மெயின் காரணம் வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், வேலை செய்கின்ற அந்த வேலைப்பாடுகள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ இதை வந்து அக்குப்ரெஷர்ல நீங்க இந்த மாதிரி விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இதை முடிஞ்ச மட்டும் நம்ம வந்து ஒரு கான்ஷியஸாக இருக்கணும். தூக்கன்றது நைட்டில் நைட்டுக்கானது, இரவு தூக்கன்றது தான் மிகவும் அவசியமாக இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய சிஸ்டம் கரெக்டாக இருக்கணும்னா நம்ம நைட்டு தூங்குறது தான் சரியானது. ஆனால் வந்து நம்மளுடைய வேலை நிமித்தமாக வந்து சில பேரால் அவங்க ஒர்க் ஒர்க் ச சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிறதால தூங்க முடியாமல் போயிடுது. அந்த மாதிரி தூங்க முடியாமல் போனவங்க முடிஞ்ச மட்டும் இப்போ நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து டேலையும் வந்து தூங்காமலே இருக்காங்க. ஏன்னா டேயில் வந்து அவங்க வெளியே போகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க, நைட்டில் வேலை செய்கிறாங்க, தூக்கன்றதே மிஸ் பண்ணுறாங்க.
ம்
அந்த மாதிரி தூக்கன்றதை மிஸ் பண்ணுறது தான் நம்ம முதன்மையான நோய்க்கான காரணமே அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இன்றைய சமுதாயம் வந்து தூக்கத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்லை யாருமே. இப்போ சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி அந்த மாதிரி தூ தூங்குறாங்க. அதனால் தூக்கத்தோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு வந்து எல்லாருக்குமே புரிய வேண்டியதாக இருக்குது. தூக்கம் வந்து மிகவும், இரவு தூக்கம் மிகவும் அவசியமானது. நான் நைட்டில் ஒரு வேலை செய்கிறேன், அதுக்கு பதிலாக பகலில் தூங்கிக்கிறேன் அப்படின்னா அதை காம்பன்சேட் பண்ண முடியாது. நம்ம உடம்புல வந்து பன்னெண்டு ஆர்கன் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஆர்கனும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்குது. அப்போ நைட்டு வந்து பதினொன்றுலேருந்து ஒன்று வந்து கேல் பிளாடருக்குரிய organ clock time, between one and three வந்து லிவருக்குரிய ஆர்கன் கிளாக். இந்த நாலு மணி நேரம் தூக்கம் வந்து மிகவும் அவசியமாக இருக்குது. இதை மிஸ் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு நோய்க்கு ஆளாவாங்க. அதுக்கு எந்த பேர் வேணாலும் சொல்லலாம், டயபிட்டிஸோ பிபி எந்த பிரச்சனை வேணாலும் வரலாம்.
ம்
இந்த இரவு தூக்கன்றது மிகவும் அவசியமாக இருக்குது.
ம் ம்
இப்போ நீங்கள் டென்ஷன் எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வந்து சரியான தூக்கமின்மை தான் முதன்மையான காரணம்.
முதன்மையான காரணம்.
அதனால் தூக்கத்துக்குரிய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியவங்களாக இருக்கிறோம்.
சார், அப்புறம் இன்னைக்கு இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய வீட்டில் பெண்கள், இப்போ பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாலே தலைவலின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து எல்லாருக்கும் சில பேருக்கு ஒத்த தலைவலி இருக்கும், சில பேருக்கு மண்டை ஃபுல்லாக வலிக்கும், பின் மண்டை வலிக்கும், சில பேருக்கு முன்னாடி வலிக்கும். இதை வந்து Accupressure மூலியமா வந்து நீங்க எப்படி சரி செய்ய முடியுங்க?
தலைவலிக்கு பல காரணம் இருக்குது. இப்போ தலைவலி வந்து இப்போது சில பேருக்கு வெயிலில் போயிட்டு வந்தால் தலைவலிக்கும். சில பேருக்கு தலை குளிச்சுட்டு அதை வந்து காய வைக்காமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தலை பாரமாக இருக்குது, அது மூலயமா தலைவலின்னு சொல்லுவாங்க.
ம்
சில பேருக்கு டென்ஷன் ஆனால் தலைவலி வரும்.
தலைவலி வரும்.
அதனால் தலைவலின்றது பொதுவாக எப்படி ஹேண்டில் பண்ண வேண்டியதுன்னா, தலைவலி வந்தால் நமக்கு அந்த இதுலேருந்து கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு லெவல் அப்படி தான். எந்த காரணம் ஒன்றும் ஒரு மெடிசன் போட்டு தலைவலியை சரி பண்ணிக்கிறது, மறுபடியும் தலைவலி அந்த மெடிசனோட எஃபெக்ட் குறைஞ்சா மறுபடியும் தலைவலி வரும்.
ம்
அப்போ முத முதல்ல தலைவலி வர்றப்ப நம்ம என்ன ஒர்க் செய்கிறோமோ அதுலேருந்து நம்ம வெளியே வர வேண்டியவங்களா இருக்கிறோம்.
ம்
அதான் நம்ம உடம்பு சொல்லுது, நீங்கள் தலைவலின்னா இந்த இப்போ செய்கிற வேலையை கொஞ்ச நேரம் பிரேக் பண்ணு.
ஓகே.
அதான் தலை தலைவலிக்கு சொல்கிறதுக்கான இது. அது நமக்கு தெரியாமல் ஒரு மெடிசன் மூலிமா அந்த தலைவலியை சரி பண்ணிக்கிட்டு மறுபடியும் நம்ம அதே வேலையை கண்டினியூ பண்ணுவோம்.
ம் ம்
அப்போ அந்த மெடிசனோட எஃபெக்ட் குறைஞ்சா மறுபடியும் தலைவலி உங்களுக்கு வரதான் செய்யும்.
ம் ம்
இதே மாதிரி நீங்கள் மெடிசனே போட்டு போனீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு மெடிசன் ஒரு மாத்திரை போடுறீங்கன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைவலி வந்து இதை விட சிவியராக இருக்கும்.
ம்
அப்போ ரெண்டு மாத்திரை ஒரு டோஸ் அதிகமாக்குவாங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் உள்ளுக்குள்ளே நோய் அதிகமாக இருக்குது நமக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். அது எந்த நோயாக வேணாலும் இருக்கட்டும். இப்போ தலைவலி இப்போ ஏற்கனவே இருந்த தலைவலி ஒரு மெடிசன் போட்டு சரி பண்ணிக்கிறீங்க, அப்புறம் அடுத்து வரக்கூடிய தலைவலி வந்து அதை விட சிவியராக இருக்கும்.
ஓகே.
அப்போ நீங்கள் மெடிசனோட டோஸ் அதிகப்படுத்துவீங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க உள்ளுக்குள்ளே நோய்த்தன்மை அதிகமாக இருக்குது. இப்போ அதனால் எப்பயுமே ஒரு வலின்னா தலைவலிக்கு மட்டும் இல்லை, இது உடம்பு வலி எல்லா வலிகளுக்குமே இது ஒரு இதாக வச்சுக்கணும். நம்ம அந்த என்ன வேலை செய்கிறோமோ அதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகி கொஞ்சம் வெளியே வந்துடணும். கொஞ்சம் நேரம் கொஞ்ச நேரம் படுக்கலாம், இல்லை ரெஸ்ட் எப்படி வேணாலும் அந்த டைம் வந்து கொஞ்ச நேரமாக அதுக்கு கொஞ்சம் கேப் கொடுக்கணும்.
ம்
அப்போ தலைவலி கொஞ்சமாக சரியாகும். இந்த மாதிரி தலைவலி சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் தலைவலியிலேருந்தே நீங்கள் வெளியே வந்துட முடியும்.
ம்
அப்போ தலைவலிக்குரிய சில புள்ளிகளை வந்து நம்ம இந்த எண்டாவது இதில் வந்து நம்ம சில இது சொல்லுவோம்.
சொல்லு. ஓகே.
அப்போ அந்த பாயிண்ட்டை நீங்கள் வீட்டிலே உங்கள் கையாலே நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து எப்படியாப்பட்ட தலைவலியும் சரி பண்ண முடியும்.
ம் ம் ம்
அதோட ரகசியத்தை நம்ம இந்த இது முடிகிறப்போ நம்ம சொல்லுவோம்.
ஓகே சார், இப்போ நீங்க சொன்னீங்க குழந்தைங்கள்லாம் வந்து குழந்தையிலேருந்தே நம்ம வந்து டச் இந்த அக்குபிரஷர் கொடுத்து நம்ம சரி செய்ய முடியும், குழந்தைங்களாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கர்ப்பிணி பெண்களும் எடுத்துக்கலாமா?
கர்ப்பிணி பெண்ணுங்களும் எடுத்துக்கலாம். பட் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பொறுத்து நம்ம வலின்னு பொறுத்தா எந்த வித வலியாக இருந்தாலும் அக்கு அக்குபஞ்சரில் அக்குப்ரெஷரில் சரி பண்ண முடியும்.
ம் உதாரணத்துக்கு இப்போ வந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, கால் வலி.
ஆ எஸ் ம் அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணலாம்.
ம்
ஈவன் அவங்க வந்து ப்ரெக்னென்ட் லேடியாக இருந்தால் கூட அவங்களும் அந்த ட்ரீட்மெண்ட் அக்குபஞ்சரில் கொடுக்கும்.
இப் இன்னொன்று, இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் வாகனம் அதிகமாக ஓட்டுறாங்க இல்லையா, காரு பைக்காக இருக்கட்டும் காராக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய பேருக்கு L four L five bulge ஆயிடுச்சு, டிஸ்க் ப்ராப்ளம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, ஸ்கேன் பண்ணி பார்த்தாக்கா அலோபதியில போயிட்டு அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த அக்குப்ரெஷர் கொடுத்தா மருந்து இல்லாம இந்த மாதிரி அக்குப்ரெஷர் மூலியமா சரி செஞ்சிட முடியுமா?
டெஃபினட்டாக சரி பண்ணலாம். இது வந்து அந்த L four L five disc prolapse அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி அண்ட் யூரினரி பிளாடரில் இருக்க எனர்ஜி குறைபாடு தான் காரணம். இப்போ நம்ம ஆரம்பத்திலே பேசியிருக்கோம், deficiency, energy deficiency or excessive energy தான் ஒரு நோயாக வெளிப்படுத்துது.
ம்
அதே மாதிரி நம்ம முதுகு பக்கம் பார்த்தீங்கன்னா யூரினரி பிளாடரோட சேனல் ஃப்ரம் வந்து வந்து ஹீல்லேருந்து தலை மட்டும் அந்த சேனல்ஸ் போகுது. இந்த பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள் சேனல். இந்த எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள்.
ம்
இது வந்து தலைவலியாக வந்து தலை மேலே போய் வந்து கண்ணோட கண்ணோ கண்ணும் மூக்கும் சேர்ற இடம் மட்டும் அந்த பாயிண்ட்ஸ் போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அந்த L four L five disc ப்ராப்ளம்னு சொல்கிறதெல்லாம் இப்போ இந்த இடத்துல தான்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா சேனல்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் இருக்க வந்து ஒரு எனர்ஜி டிஃபிஷியன்சி தான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸு அதெல்லாம் வர்றதுக்கான காரணம் வந்து அதான் அந்த எனர்ஜி டிஃபிஷியன்சி தான்.
ம் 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 ம்
இதை சரி பண்ணாலே அவங்க நோயை வந்து சரி பண்ண முடியும்.
முடியும்.
இப்போ ரீசெண்டாக அது அதிகமாக வர்றதுக்கு காரணம் வந்து லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் பைக் நிறைய பேர் டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
அது ஒரு ஒரு முதன்மையான காரணம். டூ வீலர்ஸ் யூஸ் பண்ணாலும் அவங்களுடைய எனர்ஜி லெவல் சரியாக இருந்தால் இந்த மாதிரி டிஸ்க் ப்ரொலாப்ஸு, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம்.
ம்
இப்போ அக்குபஞ்சர் மூலிமா அதை சரி பண்ணவும் செய்யலாம் நம்ம.
இன்னும் நம்ம வந்து பல கேள்விகளை வந்து நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்க போறோம். ஆஹ் இந்த டாபிக் வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க போது, ஸோ தொடர்ந்து பாருங்க.